வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது, மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இந்த சேனலில் கொடுக்கப்படும் வீடியோக்கள் அனைத்தும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்திற்கான வீடியோ மட்டும்தான், மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்கான வீடியோவும் இல்லை. இன்றைக்கான கேரளா 3 மணி கணிப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஏ போர்டில் 6 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பி போர்டில் 7 வரத்துக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. சி போர்டில் 0 வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆல் போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 6 இல்லைன்னா அதோடைய பவர் 1 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏபி பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 67, 68, 65 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. பிசி உங்களுக்கு 70, 27, 52 வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏசி 60, 31, 62 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. இதை வச்சு 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 670, 652, 572, 718, 012, 026 வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள். இதுக்கு முன்னாடி நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துட்டு இருந்தோம், இடையில வீடியோ போட முடியல. தொடர்ந்து Joker to King YouTube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.